ஃபுட்டு கழிக்க வேண்டிய நாங்க புறத்தில் குக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மொத்தம் உள்ள ஆகி கிடைக்க ரூம் இல்லை மொத்த சாதனம் எல்லாம் புறத்தாக்கிட்டு என்ன இவர் ஷூ இல்லை செருப்பில்லாமல் கீஸை கட்டிக்கிட்டு இவர் கால் நாற்று கீஸை கட்டிக்கிட்டு இறங்கிட்டிருக்கு ഇത് വന്ന് ഇന്നലെ വന്ന് മഴ പെയ്തില്ല സുനാമി വന്തി ഇവിടെ ബഹ്രകാല സാർ ഞങ്ങൾക്കൊരു കപ്പ് ഈ ഈ ആൾക്ക് രണ്ട് ആൾക്കാരും കേരളത്തിലെ കൊള്ളം ആൾക്കാർ കൊള്ളത്തിനകത്ത് കൊള്ളം കൊള്ളക്കാരാക്ക് എവിടെ

இவங்கள மூணாள் பாஸ்போர்ட்டும் போய் வெள்ளத்தினா பாஸ்போர்ட்டு போய் நாங்கள் எப்படி நாட்டுக்கு வரணும் அவசியம் இல்லை நீங்கள் யாராவது ஈ வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம கொள்ளத்திலே கேரளத்திலே பிரைம் மினிஸ்டரோட ஒரு தனி ஃபிள எடுத்து ഫ്ലേറ്റോടെ ഫ്ലൈറ്റോടെ മൂന്ന് ആൾക്കാരെയും കെടുത്തിട്ട് പോവും പത്തു യാൾക്ക് കാൽ താപാനായി നരമ്പല്ല മൊത്തം പുറത്തായി